இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசிப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது கனேடிய வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். அதேபோல தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். நன்றி. ஆம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னால், லினன் ரூம் அட்டெண்டனுக்கான ஒரு வேகன்சி. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே இந்த பணிக்கு வந்து பிரெஞ்சு மொழி அவசியமானதாக இருக்கின்றது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவர்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. படிப்பு தகுதி என்று சொல்லி எதுவுமே அவர்கள் கேட்கவில்லை. ஒரு சலவை ரூம்ல வந்து, அதாவது ஒரு ஹோட்டல் ஹோட்டல் மோட்டல் லா விஜி எனப்படுகின்ற ஹோட்டல்ல தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. அங்க இருக்கின்ற லினன் ரூம்ல வந்து சலவைகளுக்கு நீங்கள் உதவியாளராக இருக்க வேண்டும். ஸோ சம்பளத்தை பொறுத்தவரையில வாரத்திற்கு பதினைந்து தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை கொடுத்து ஒரு மணித்தியாலத்திற்கு பதினாறு புள்ளி பத்து சதம் தொடக்கம் பதினேழு புள்ளி ஐம்பது சதம் வரை டாலர்ல வந்து உங்களுக்கு பே பண்ணுவாங்க கனேடியன் டாலர்ஸ்ல. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே இது ஒரு சீசனல் எம்ப்ளாய்மெண்ட் பார்ட் டைம் வேகன்சியாகத்தான் இருக்கும். முழு நேரமாக கூட உங்களுடைய வேலை வந்து உங்களுடைய திறமைகளை பார்த்தவர்கள் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ ஒரே ஒரு வேகன்சி தான் அவைலபிளாக இருக்கிறது. டிகிரி டிப்ளமான்னு சொல்லி எந்த ஒரு படிப்பறிவும் கேட்கப்படவில்லை. ஆக பிரெஞ்சு மட்டும்தான் தேவை. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணுவதற்கான தபால் அட்ரஸ் என்ன அப்படின்னு சொன்னா ஆயிரத்து அறுநூறு A V two pass அவுசெட் Matane Quebec G four W three M six எனப்படுகின்ற அட்ரஸுக்கு வந்து உங்களுடைய சிவியை அனுப்பி வைக்கணும். அல்லது மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, R E M I at L A V I G I E dot com எனப்படுகின்ற மெயில் ஐடி ஊடாக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபோன் நம்பர் இருக்குது, நான்கு ஒன்று எட்டு ஐந்து ஆறு இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு என்கின்ற ஃபோன் நம்பருக்கு வந்து ஒன்பது மணி தொடக்கம் இரண்டு மணிக்குள்ளாக அழைப்பெடுத்து பேசி இந்த வேலைக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அதே போல நேர்லையும் அப்ளை பண்ணலாமாம். ஒன்பது மணிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நேரில் சென்று கூட அதே அட்ரஸுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வார மாசம் ஒன்பதாம் தேதி. விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம்.